நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மா அம்மா கொஞ்ச நாளாக களத்துக்கே வரலன்னு சர்ச்சையாக இருக்குது. ஆனால் சீமானுடைய ஆடியோ கேட்ட உடனே கொஞ்சம் மனசோர்வு தளர்ந்து போயிட்டாங்க காளியம்மா அவர்கள் என்று தான் சொல்ல முடியும். ஆனால் காளியம்மா அக்கா கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அதை மாதிரியெல்லாம் இல்லை, எனக்கு வீட்டில் வேலை இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கட்சிக்கு வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான முகம் பார்த்தா அந்த ஆடியோ கேட்ட உடனே திருமதி காளியம்மா அவர்கள் மனசோர்வோடு தான் பயணிச்சிட்ருக்கிறாங்க. மீண்டும் அவரை பார்த்து கேட்டதில் இல்லை இல்லை நான் இந்த கட்சியில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ஃபிடென்ட்டாக கேரண்டியாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது ரீசெண்டாக வந்துட்டுருக்கிறது அதிமுகவில் இணைய போகிறார் காளியம்மா. அது மட்டும் இல்லாமல் விஜய் கட்சியில் இணைய போகிறார் காளியம்மா. விஜய் மாநாட்டுக்கு பேச்சாளராக அழைச்சிருக்காங்க அப்படின்னு பல கோணத்தில் இந்த செய்திகள் வந்துட்டுருக்கு. இருந்தாலும் காளியம்மானுடைய ஒரு பேச்சு சிறந்த ஒரு கள போராளின்னு தான் சொல்ல முடியும். அருமையான ஒரு கள போராளி, நான் தமிழர் கிடைத்த ஒரு பொக்கிஷம்னு சொல்ல முடியும். கட்சியில் உட்கட்சி வேறுபாடுகள் எவ்வளோ பூசல்கள் இருந்தாலும் கட்சிக்காக உழைச்ச, கட்சிக்காக களப்பணி செஞ்சவர்களுக்கு என்றைக்கும் மறவாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு கட்சியினுடைய குறிக்கோளாக திகழ வேண்டும் சீமான். ஆனால் சீமான் அவர் பேசுவது சில பேருக்கு பிடிக்கிறதில்ல, ஆனால் சில பேருக்கு பிடிக்குது. சில பேர் பிடிக்குதுன்னு சொல்கிறவங்க தான் 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. சீமான் பேசுவது சரி, சீமான் பேசுவது சரி என்று. எதற்காக சரி என்று சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஆரியன் 50 வருஷமாக ஆட்சி செய்கிறான், திராவிடன் 50 வருஷமாக ஆட்சி செய்கிறான். இங்கே ஒன்றும் மயிரை கூட பண்ணலை, இங்கே ஒன்றுமே பண்ணலை, மக்களுக்கு எதுவுமே செய்யலை. மலையை களவான்றான், மணலை களவான்றான், மரத்தை வெட்டுறான், பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நம்பர் 1 போதை தமிழ்நாடாக மாறிடுச்சு, குடிக்கு மதுபானத்துக்கு நம்பர் 1 இந்த அரசு கவனிக்குது, செலவு பண்ணுது. ஆனால் இங்கே விவசாயத்துக்கு, விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பு இல்லை, கல்வி இலவசம் இல்லை, மருத்துவம் இலவசம் இல்லை. இங்கே கட்ட பஞ்சாயத்து ரவுடிசுகள் தலைவிரிச்சு ஆடுது. 50 வருஷமாக திராவிடன் ஆட்சி செஞ்சு தமிழர்களை 50 வருடங்களாக திராவிடன் ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான். இது வெக்கமாக தான் இருக்குது. தமிழன்தான் திராவிடனை ஆட்சி செய்ய வேண்டும். இங்கு தமிழர் நிலத்தை திராவிடன் ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான். சில தமிழர்கள் எட்டப்பம் வேலை பார்க்குறான் திராவிடனுக்கு, சில தமிழர்கள் கருங்காலி வேலை பார்க்குறான் திராவிடனுக்கு. அதனால தான் தமிழனிடத்தில் ஒற்றுமை இல்லை. தமிழன் தமிழன்னா ஒர்ரம்பா, ஆனால் தமிழன் திராவிடன்னா மாமா மச்சாம்பா. இது மாதிரி இங்கே செஞ்சு இருக்கிறனால தான் இங்கு தமிழர் நிலத்தில் திராவிடன் 50 வருடங்களாக ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான். அவன் பாருங்க, திராவிடன் அடுத்தடுத்ததாக பேரனுக்கு அடுத்தது பேரன், பேரனுக்கு அடுத்த பேரன், அடுத்தடுத்ததாக அவன் வாரிசை பெற்று வந்துக்கிட்டே இருக்கிறான் கண்டினியூவாக. எதற்கென்றால் இங்கு மன்னர் ஆட்சி போல தமிழ்நாட்டை திராவிடர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று. யாராச்சும் புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பித்தானா அவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணி டார்ச்சர் பண்ணி அதை வந்து மன உளைச்சல் ஆக்கிடுவாங்க. எப்படியும் இவனுக்கு வரக்கூடாது அப்படின்னு மறைமுகமாக வந்து சில மாமா பையங்களை வைத்து இந்த திராவிடர்கள் செய்வாங்க வேலை. அது மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் தான் சரி சீமான் என்பவர் ஒருத்தர் பேசுகிறாரே பிரபாகரனுடைய தத்துவத்தையும் கோட்பாட்டையும் அப்படி சொல்லி தான் இந்த நாம் தமிழர் கட்சியில் 36 லட்சம் பேர் இணைஞ்சாங்க. வேறு எதுக்காகவும் இணைக்கலை. சீமானை பார்த்து யாரும் இதில் முக்கியமாக இணையலை. பிரபாகரனுடைய தத்துவம் கோட்பாடு பார்த்து தமிழர் தமிழர் நிலத்தை தான் ஆள வேண்டும், இலங்கையில் தான் தமிழன் ஆள முடியவில்லையே என்று இங்கு தமிழ்நாட்டில் இலங்கை போல் ஆகக்கூடாது என்று தான் தமிழர் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும் என்று தான் சீமானிடம் பின்னாடி போய் பயணிக்கிறோம். சீமான் பேசுகிற தத்துவம் ஒவ்வொரு 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டவங்களுக்கும் அதே மைண்டு தான் இருக்குது. சீமான் பேசுகிறார் சீமான் பேசுகிறார்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் இனப்பற்று இருக்குது. தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சால்வ் பண்ணுவேன்னு தான் நாம் ஏதோ ஒரு தலைவன் சீமான் என்ற ஒரு தலைவன் பேசுகிறான்ல, சரி போவோம்னு சொல்லிட்டு தான் போய் பேசிகிட்ருக்கிறோம், பயணிச்சிட்ருக்காங்க. ஆனால் அது நேர்மையான பாதையில் பயணிக்க வேண்டும், நேர்மையான பாதையில் கட்சி நடத்த வேண்டும். இதுதான் சொல்கிறோம். தொகுதியில் போஸ்டர் ஓட்டுறான், களப்பணி செய்கிறான், 24 மணி நேரம் வேலை செய்கிறான், தன்னுடைய பொருளாதாரத்தை போட்டு வேலை செய்கிறான். அப்படின்னா அவன் யார் செய்கிறான், எவன் செய்கிறான், அவனை பார்த்து ஊக்க வைக்க வேண்டும் இந்த கட்சி. அவனை கண்டுக்கிறதே இல்லை. சீமானை சுற்றி 10 பேர் 20 பேர் இருப்பானுங்க முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க. அவன் எவன் கை நீ காமிக்கிறானோ அவனை பொறுப்பு.